வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Swaraj 744 XT tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 XT tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 தயாரிப்புங்க. 2023இல் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே 250 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி எவ்வளோதான் உபயோகப்படுத்துனால 4 டயர்களுமே கம்பெனி வந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Swaraj 744 XT டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இன்ஜினுங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 744ல் இது XTங்க. எக்ஸ்ட்ரா டார்க் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜெனியூட்டான கண்டிஷனில் இருக்குன்னு தெரியுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டிங்க. எங்கேயுமே ஒரு சின்ன பெயிண்ட் கீறல் கூட இருக்காதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுன்னு கூட இந்த வண்டியை சொல்லலாங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பிடிஓ வந்து 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் டயரு பெரிய டயருங்க. பேக் டயரு 14 சைஸ் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனுங்க. இந்த Swaraj 744 XT tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி சட்டில் வால்வ் ஆப்ஷன் இருக்குதுங்க. சுழற் கலப்பையோடு இருக்கும், உங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த Swaraj 744 XT tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் இருக்கக்கூடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த 744 XT டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டிஸ்க் பெயிண்ட் கூட பேடாக கிடையாதுங்க. டிஸ்க்லேயே ஸ்க்ராச்சஸாக கிடையாதுங்க. நன்றி நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.